மகா வாலைச்சித்த தேவாய நமக. ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி எங்கள் சொந்த ஊருக்குள்ளே நான் இருக்கிற மாதிரி பார்த்தேன். அதுக்குள்ளே நிறையா ராட்சதர்கள் வந்தாங்க. அதை நான் வந்து உருட்டு கம்பி எடுத்து அடித்து விரட்டி ஒரு கட்டத்தில் அவங்க என்னை திருப்பி விரட்டும் போது சிவகாசி பஸ் வந்துச்சு, வண்டி ஏறி ஊரை விட்டு ஓடிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் பெரிய மரத்து நிலையா ஆப்பிள் பழமாக தொங்கி பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது அடுத்த வீட்டெல்லாம் முட்டுறதுனால கிளைகள் அவங்க வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் பழத்தை பறித்து சாப்பிட்டு போயிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் ஒரு பையனுக்குள்ளே ஆற்றல் வந்துருச்சு. ஐயா அவங்க டேபிள் மேலே உட்காந்து சிவமகா வாழைச்சத்தில் கேட்காம எந்த ஆற்றலும் வரக்கூடாது அப்படின்னு மிரட்டினாங்க. மிரட்டினோடனே அந்த ஆற்றல் அந்த பையனை விட்டுட்டு போயிடுது. போன விட்டு நிழலில் பாம்பு ரூபமாக வந்துச்சு. இப்படி பாம்பு ரூபமாக நிழலில் தளத்தில் போகுது. ஐயா என்ன பண்ணாங்க, தலைக்கிட்ட இப்படி விரலை வச்சு இழுத்தாங்க, தலை துண்டாயிட்டு. அந்த நிலையை நான் பார்த்தேன். சிவமகா வாலைச்சிற்றல் சித்தனுக்கு சொன்ன உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தான் அத்தனை இயக்கமும் இயங்குறவங்கிற மாதிரி ஒரு குரல் கேட்டுச்சு. அதை நான் கேட்டேன். அந்த பாம்பு தலை துண்டாகிறத பாருமையா, இயற்கையிலையும் அந்த பாம்பு எங்கேயாவது இருந்தால் அந்த தலை துண்டாயிரும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அந்த நிழலில் அப்படி விரலை வச்சு அமுக்கும்போது தலை அந்த பக்கம் போயிடுச்சு, நாங்கள் இந்த பக்கம் போயிடுது. நிழல் பாம்பு தான், ஆனால் நெசத்துலேயும் அதே மாதிரி நடக்குமையா அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதை நான் கேட்டுட்டு இருந்தேன். ஐயாவுக்கு பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
மகாசபையில் நடைபெறுகின்ற அற்புதமான உயர் சூட்சமங்கள், சபையினுடைய ஆசான் இறை வடிவில் அமர்ந்து இறை சித்தனாக அமர்ந்து ஆற்றுகின்ற அற்புதமான பிரபஞ்ச பணியினுடைய ஒரு பெருமகா நிலைதனை காட்சியாக கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்று வேற்று நிலைகளை, ஞான நிலைக்குரிய மாற்று நிலைகளை வேறறுக்கக்கூடிய அற்புதமான நிலை, உள்ளுக்குள் எருகின்ற மாற்று சர்ப நிலைகளை வேறறுக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சிவசபை சிவசபை ஆசான் என்னும் நிலைதனை உமக்கு ஊர்ஜிதப்படுத்துவதற்கென்று உமக்குள் இருந்து காட்சியாக காண்பிக்கப்பட்ட அற்புதமான நிலை இது. உன் நிலை உயர்கின்ற பொழுது, அவரவர் சீடர்களின் நிலை உயர்கின்ற பொழுது இது போன்ற அற்புதமான காட்சிகளை சபையிலிருந்து ஆதியிறை சூட்சம நூலின் மூலமாக தெரிவிக்கப்படுவதென்பது சாத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனது சொந்த அத்தகைய தலத்திலிருந்து உன்னை விரட்டுவது போன்று நீர் விரட்டி அடிக்கின்ற பொழுது அது விரட்டுவது போன்று காட்சிகள் தெரிய பெற்று சிவம் அமர்ந்திருக்கும் கைலாய தலமான இத்தலத்தை நோக்கி வந்து தஞ்சமடைந்ததை சூட்சமமாக உமக்கு விளக்குகின்ற காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அதான் சிவகாசி.
அற்புத நிலை கொண்ட அத்தகைய தாவர நிலைதனில் மற்றவரெல்லாம் அவர்களுடைய தடத்திற்கு செல்கின்றன, கிளைகளை வெட்டுகின்றார்கள். அதிலிருந்து வருகின்ற முதிர்ந்த அற்புதமான கனியை நீ உண்கின்றாய். அது எக்கனியெனில் அக்கனி எதுவாக இருக்கும்? சிவகனி. அது எவருக்கு எவரால் வழங்கப்பட்ட கனி?
ஞானக்கனியா.
அற்புதமான ஞானக்கனி அது. சுற்றி வந்து வேலவன் பெருமுன்பாக அம்மையப்பனை சுற்றி பெற்றுக்கொண்டானே அற்புதமான ஆனைமுகன். அத்தகைய ஞான கனி செல்கின்ற இடங்களில் கிளை செல்கின்றது அறியாதோர் வெட்டி விடுகின்றனர், அறிந்தவர் பறித்து தின்கின்றனர் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான கிளை நிலைகள் ஆங்காங்கு கிளை நிலைகள் என்றால் என்ன? அமர்ந்திருக்கும் கிளை சபைகளை கூறவில்லை. பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஆசிகளின் மூலமாக செல்கின்ற ஞான கிளைகள் அவர்களுடைய சரீரத்தை அவர்கள் நெஞ்சத்தை துளைக்கின்ற பொழுது இது மாற்று நிலை என்று வெட்டி விடுகின்ற நிலைக்குள் மானிடர்கள் உளவருகின்றார்கள் எனில் அதனை உள்ளுக்குள் ஆழ விருட்சமாக வளர்த்து அவர்கள் வெட்டி விடுகின்ற கிளைகளில் இருக்கும் கனிகளை பறித்து தின்கின்றார்கள் எம் சீடர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானத்தை சிதறவிடாது, ஞானத்தை அதனை எங்கும் எவ்வாறு விழலுக்கிரைத்த நீர் போல் மாறிவிடக் கூடாது என்பதற்காக அங்குமெங்கும் சிதறுகின்ற ஞானத்தை எல்லாம் எடுத்து தன்னோடு சேர்த்து கொண்டு தன்னை நாடி வருகின்றோர்களும் சபையாடி சேர்க்க வேண்டும் என்ற அத்தகைய கணிதனை உண்கின்ற நிலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக இது போன்ற நிகழ்வுகள் சபையில் நிகழ்ந்தேறி வருகின்றன. அத்தகைய ஞான கனியைத்தான் சித்தன் பரிசாக வழங்குகின்றான். எவர் கொடுத்த கனி? அது நாரதன் கொடுத்த கனி. அக்கனி அகத்தியன் கரமதிலிருந்து பெற்று சிவமகா வாலை சித்தன் மூலமாக சீடர்களுக்கு வழங்குகின்ற அற்புதமான கனி என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் கூறினான் தளம் பெற்றாய் என்று. பெற்ற தலம் சபைக்கென்று நீர் பெற்ற தலம் பிரதான அருள் ஆற்றல் கொண்ட வாயில்தனிலே சித்தனது அற்புதமான ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் நாமம் சிவமகா வாலை சித்தன் நாமம் பொறிக்கப்பட்ட அத்தகைய பேழையை, அத்தகைய பெட்டகத்தை, அச்சுவரொட்டியை காண்கின்ற பொழுது, அப்பிரதிநிலையை காண்கின்ற பொழுது வருகின்ற ஆற்றல், சீடர்கள் காண்கின்ற பொழுது எழுகின்ற ஆற்றல் அற்புதமான ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலம் கிடைக்கப்பெற்ற நிலை என்பது அது எவராலும் அவ்விடத்தில் சென்று மாற்று வேற்று நிலை ஆற்றுகின்ற நிலை ஏற்படுமெனில் அவ்விடமிருந்து வருகின்ற ஆற்றல் அந்நிலையை தகர்த்தெறியும் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையை நாடுகின்ற சீடர்கள், சிவசபையினுடைய சித்தனின் வளாகத்தை நாடி நிற்கின்ற சீடர்கள் அவரவர்கள் பெற்று வருகின்ற எத்தலமதிலும் சிவசபையிலிருந்து கணங்கள் அருட்காவல் பணிபுரிகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு காலமும் எக்காலமும் சிவசபையை ஞான சபையினுடைய அற்புதமான தளவாடங்களை எவரேனும் பறிக்க முனைந்தாலும் அதனை சேதப்படுத்த விளைந்தாலும் வருகின்ற விளைவுகள் என்னவென்று வாயில் காவல் பணிபுரியும் துவார பாலகர்களுக்கு தெரியும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.